ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர்க்கலாவையும் ஒண்டர்லாவையும் ஒரே ட்ரிப்பில் எப்படி ஃபுல் பட்ஜெட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, அது மட்டும் இல்லாமல் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் போகிறோம்னு நினச்சிங்கன்னா பட்ஜெட்டில் எப்படி போகலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லுதான். மறக்காம இந்த வீடியோ நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் Varkala சிவகிரிக்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க.
சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
டிக்கெட் சார்ஜ் அரௌண்ட் இரநூத்தி அறுபது ரூபா வரும்.
ஒன்ஸ் நீங்கள் Varkala ஸ்டேஷன் வந்து இறங்குனதுக்கப்புறம் அப்படியே ஆப்போசிட்ல தான் பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து நீங்கள் வந்து Varkala கிளிஃபுக்கு போயிருங்க. அதோட சார்ஜ் வந்து உங்களுக்கு பத்து ரூபா ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் வர்க்கலாக்கு போயிட்டு ரூம் புக் பண்ணுறதா மொதல் வேலையாக இருக்கணும். ரூம் வந்து உங்களுக்கு வந்து அறநூறு ஸ்டார்ட் ஆகுது. ஒன்ஸ் நீங்கள் ரூம் புக் பண்ணதுக்கப்புறம்
Varkala வந்து உங்களுக்கு ஃபுட்டு வந்து ஒன் டேக்கு வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா சார்ஜ் ஆகும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரூமில் போய் ஆல்ட்டை போட்டு தூங்கிருங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலைல நீங்கள் காலைல எஞ்சி கிளம்புற மாதிரி இருக்குங்க. கரெக்டாக அஞ்சு மணிக்கு உங்களுக்கு கொச்சிக்கு ட்ரெயின் இருக்கும். அதனால நீங்கள் அஞ்சு மணிக்கு ட்ரெயின் ஏறினீங்கன்னா எட்டு மணிக்கு ஷார்ப்பாக போய் இறக்கி விட்டுருவாங்க. அதோட சார்ஜ் வந்து நூற்றி நாற்பது ரூபா ஆகும். ஒன்ஸ் நீங்கள் கொச்சியில் போய் இறங்குனதுக்கு அப்புறம் கொச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியவே பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே நீங்கள் போனீங்கன்னா அங்கேருந்து ஒண்டர்லாக்கு ஒன்பது மணிக்கு கரெக்டாக ஒரு பஸ் உண்டு. அந்த பஸ்ஸில் ஏறினீங்கன்னா அங்கேருந்து ஒண்டர்லாக்கு போக நாற்பது ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க பர் பர்சன். ஒன்ஸ் நீங்கள் பத்து மணிக்கு அங்கே போய் இறக்கி விட்டுருவாங்க. ஒன்ஸ் நீங்கள் ஒண்டர்லா போய் வாசல் இறங்குனதுக்கு மெயினாக டிக்கெட், இந்த டிக்கெட் வந்து ஆன்லைனில் புக் பண்ணுறது போகிறது பெஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ஆகும். இதே இதே நார்மல் பர்சனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ஆகும். இதுதான் டிக்கெட் சார்ஜ். ஒன்ஸ் நீங்கள் உள்ள போயிட்டீங்கன்னா ஆறு மணிக்கு தான் வெளியே வருவீங்க. உள்ள உங்களுக்கு ஃபுட்டுக்கான அளவு எல்லாமே உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா தான் ஆகும். ஒன்ஸ் நீங்கள் ஆறு மணிக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து ஊருக்கு போக வேண்டியதாங்க. நீங்கள் வந்து வீக்கெண்டில் பிளான் பண்ணாதீங்க, எதா இருந்தாலும் வீக் டேஸில் பிளான் பண்ணுங்க. அப்போ தான் எல்லாமே பட்ஜெட்டில் போக முடியும். அரௌண்ட் உங்களுக்கு வந்து வர்க்கலாவையும் ஒண்டர்லாம் சேர்த்து மொத்தம் மூவாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே எல்லாத்துக்குமே சேர்த்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி பட்ஜெட் ரிலேட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.